பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளோட விவசாய நிலத்துக்கு போயிட்டுருக்கோம். நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே பொதுவாகவே நடந்து போகிறது வழக்கம். இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள். பாருங்கள், இந்த ஒரு குளம் இப்படி தண்ணியே இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் இருந்தால் தான் இதெல்லாம் விவசாயம் பண்ண முடியும் பாருங்கள். ஈரம் கம்மியாக இருக்கிறதுனால பாதி வண்டி விட்டு அடித்து பார்த்துட்டு போட்டு போயிருக்காங்க. இவர் பேர் தாங்க தக்க. பார்த்துங்க, இவர் நம்மளோட எப்பயுமே கூட வருவார் வயலுக்கு போகும்போது காலையில். இவருக்கு வேலைன்னா அந்த அணிலை பிடிக்கிறது இதுதான் வேலை. ஜாலியாக அப்படியே பின்னாடியே ஓடியாருவார் எங்கே போனாலும். இதுதாங்க எங்கள் ஊர் அமேசான் காடு. பார்த்துங்க, இவ்வளோ தான் இருக்கும். ஓடுறாப்புல பாருங்கள் தக்க, அந்த அணிலை பிடிக்க. ஆனால் அதை ஒன்று கூட அவர் பிடிக்க மாட்டார். பட் சும்மா ஓடுறாரு அப்படியே, அதை பிடிக்கிற மாதிரி போவார், ஆனால் பிடிக்க மாட்டார். தக்கா பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக நொங்கு மரம்லாம் இருக்கு பாருங்க.
இப்போ நம்ம போக போகிறது ஒரு பெரிய ஏரிங்க. இப்போ ஏரியில் தான் இறங்கிட்டு இருக்கோம். என்னடா தண்ணி இல்லைன்னு கேட்காதீங்க. மழை பெஞ்சிட்டுன்னா அந்த இடத்துலலாம் நீங்கள் வரவே முடியாது. இந்த இடம்லாம் ஃபுல் தண்ணியாக இருக்கும். இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கிறதே ஏரியில் தான். ஃபுல்லாக ஏரி தான். இதோ அங்கே ஒரு கரை தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் ஃபுல்லாக ஏரி தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பனை மரம்லாம் இருக்குது பாருங்கள், நுங்கு மரம் இருக்குது இல்லையா, அதுதான் கரை. இங்கே நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்டுக்குள்ளே நரி, பாம்பு, முயல், உடும்பு இதெல்லாம் கிடக்கும். புறா இதெல்லாம் நிறையா இருக்கும். பாருங்கள், இங்கே ஆள் ஓடுறான் ஏதோ எடுக்க. பாருங்கள், ஊர் மயில் நிற்கிது. உங்களுக்கு தெரியாது அவ்வளோ தூரம். பாருங்க, தெரிஞ்ச பாருங்க, ஒரே தாமரை எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், நிறையா தாமரை பூவெல்லாம் இருக்கா. இப்போ நம்ம நடந்து போகிறதே ஏரிக்குள்ளே தான். ஏரிக்குள்ளே தான் நடந்து போயிட்டுருக்கோம். நம்மளோட விவ விவசாய நிலம் வரப்போகுது. நம்ம கிட்டக்க போயிட்டுருக்கோம் அந்த ஏரிக்குள்ளே. ஏன் தண்ணி இல்லாமல் இந்த ஏரியிலேருந்து தண்ணி இறைக்கக்கூடாதான்னு கேட்டால், இது வந்து கவர்மெண்ட்டோட பால் பண்ணையில் உள்ள ஏரி. அங்கே மாடு நிறையா, ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுலாம் இருக்குது. கீழே பாருங்கள், எவ்வளோ சாணம்லாம் கிடக்கு பார்த்தீங்களா. அதனால் அந்த மாடுகளுக்காக இந்த தண்ணி வச்சுருக்காங்க. இதை ஏலம் விட மாட்டாங்க, மீன் பிடிக்க மாட்டாங்க, அப்படியே இருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், தூரத்தில் மயில்லாம் இருக்குது. என் கேமரா சரியில்லை என்னன்னு தெரில. உங்களுக்கு ரெண்டு கருப்பு கலரில் தெரியுது, எனக்கு தெரியுது இங்கேருந்து.
அந்த ஒரு மயில் போகுது பாருங்கள், உங்களுக்கு தெரிகிறதா? நம்ம இப்படியே தாங்க எப்பயுமே வயலுக்கு வருவோம். தண்ணி கிடந்தா அந்த கரை ஓரத்தோடு அந்த நுங்கு மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே வருவோம். ரொம்ப மழையாக இருந்ததுன்னா பைக்கில் அப்படியே மெயின் ரோடு இருக்குது, அங்கே போட்டுட்டு அப்படியே நடந்து வருவோங்க. நமக்கு விவசாயம்னா கொஞ்சம் இஷ்டம், ஆனால் வேலை பார்க்குறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. யாருக்கெல்லாம் உங்களுக்கு விவசாயம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஆள் வழி தெரிஞ்ச மாதிரி போவார். பார்த்தீங்கன்னா கடைசியாக போய் அணிலை விரட்டுறேன், அதை விரட்டுறேன், இதை விரட்டுறேன்ட்டு போயிட்டு சும்மா வருவாருங்க. வேகமாக போயிட்டுருக்காரு. இப்போ பார்த்துட்ருக்காரு எங்கே போகலாம், எங்கே ஓடினா பிடிக்கலான்னு. வாங்க, இவர் வந்தாலே வர வழியெல்லாம் ஒரே பிரச்சனை தாங்க. எல்லோரும் கூடயும் சண்டை.
நம்ம விவசாய நிலம் வரப்போகுதுங்க. இப்போ பாருங்கள், பக்கத்துலலாம் யாருமே விவசாயம் பண்ணலை. ஏன் அப்படின்னா தண்ணி இல்லை. நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே தெளிச்சிட்டோம், விவசாயம் பண்ணிட்டோம். ஸோ அதனால் இப்போ நம்ம ரொம்ப தண்ணி இறைக்கிறதுக்கு மற்ற எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏரியோட ஒரு கரைக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலலாம் ஆடுங்கள்லாம் வந்துடுங்க. எல்லோரும் வீட்லேயும் ஆடெல்லாம் விட்டு விட்டுருவாங்க. அப்பா தான் பார்த்துட்டு ஓட்டிகிட்ருக்காங்க. இப்போ வந்துட்டோம் பாருங்கள் நம்ம விவசாய நிலத்துக்கு. இது பாருங்கள், அவங்க சாவடி பண்ணவே இல்லை, விவசாயம் பண்ணவே இல்லை. ஏதாவது நாற்று தெரியுதா பார்த்தீங்களா? நம்ம நிலத்தை பாருங்கள். இது நம்மளோட நிலம் இந்த பக்கம். இதில் பாருங்கள், தண்ணி இல்லாமல் கொஞ்சம் காஞ்சி போயிருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தண்ணி இறைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஆள் ஓடுறான் எதையோ பிடிக்க, ஆனால் திரும்பி வருவான் பாருங்க. இப்போ பார்த்தீங்களா? இந்த சைடு பாருங்கள், இந்த சைடும் அவங்க வண்டி விட்டு அடித்து ரெடி பண்ணியிருக்காங்க. பட் தண்ணி இல்லைங்கிறதுனால விவசாயம் பண்ணலை. நம்ம பங்கு நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணியிருக்கோம். இது நாட்டு கல்ச்சருங்க. இந்த வயல்லாம் பாருங்கள், கொஞ்சம் ஈரம் இருக்கிறதுனால நல்லா முளைச்சிருக்குங்க. இதில் ஆடு கடிச்சிருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஃபுல்லாக நம்மளுது தாங்க. இந்த பச்சையாக இருக்கிற வரைக்கும் நம்மளுது தான். இதெல்லாம் பாருங்கள், தண்ணி இல்லாமல் இருக்குது.
ஓய், ஒரு குட் நியூஸ்.
சரி மக்களே, உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.